ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் ரொம்பவே ஸ்பெஷலான எபிசோட். எங்களுடைய 2024ஓட ஹார்வெஸ்ட்டை ஷேர் பண்ணுற வீடியோ. நாங்கள் வந்து மிஷிகனில் ஜோன் 6Aல இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சீட் ஸ்டார்டிங் பண்ணிட்டு இருக்க வீடியோ அது. இது வந்து யூஸ்வலாக நான் வந்து ஃபெப்ரவரி டைம்லேயே வந்து சீட் ஸ்டார்டிங் பண்ணிடுவேன். இந்த வருஷம் வீடு மூவ் பண்ணதுனால கொஞ்சம் லேட்டாக நாங்கள் வந்து மார்ச் எண்டில் தான் சீடே ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி எல்லாம் க்ரோ லைட் கீழே வந்து செட் பண்ணி ரெடியாக இருக்கு பாருங்க. ஒரு 5 to 6 வீக்ஸ்லேயே எல்லா சீட்ஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக மதர்ஸ் டே அப்போ தான் வந்து எல்லாத்தையும் நான் வெளியில வந்து பிளான் பண்ணுவேன். பட் இந்த தடவை கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததுனால நம்மளுடைய பிளான்டிங் ஸ்கெடியூலும் ரொம்பவே தள்ளி போச்சு. சொல்லப்போனால் மதர்ஸ் டேவை தாண்டி ஒரு 2 to 3 weeks கழிச்சு தான் எங்களால் பிளான்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இது வந்து புது சாட் போட்டிருந்ததுனால இங்கே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம கார்டன் பெட்ஸை செட் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக எட்ஜர் வச்சு இந்த சாடை ரிமூவ் பண்ணோங்க. இந்த சாடை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கார்டன் பெட்ஸை நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ இந்த கார்டன் பெட்ஸ் 2 புதுசாக கேல்வனைஸ்டு கார்டன் பெட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸி டு அசம்பிள். இதோட லிங்க்ஸை நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இதோடைய அட்வான்டேஜஸ் வந்து நிறைய இருக்கு. போக போக நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். கார்டன் பெட்டை அசம்பிள் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி கிளியர் பண்ணி வச்சிருக்கிற லேண்டை வீடிங் ஷீட் போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நம்மளுடைய பெட்ஸ் எல்லாம் நல்ல கொள்ளளவு நிறைய அதிகமா இருக்கிறதுனால நம்ம வந்து டாப் சாயில் கம்போஸ்ட் மிக்சர் வெளியில ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காஸ்கோல இருந்து நிறைய organic garden bed, raised garden பெட்கான soil பேக்ஸையும் வாங்கிட்டு வந்து ரெண்டுத்தையும் ரெண்டு பெட்ஸ்க்கு நடுவில் ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த மாதிரி வாங்கும்போது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது. வெளியில இருந்து கம்போஸ்ட் அண்ட் சாயில் வாங்கும்போது சர்டிஃபைட் டீலரா அப்படின்னு பார்க்கணும். அப்பதான் நமக்கு சாயில்ல வீட் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி நீங்க பேக் சாயில் இது எல்லாத்தையும் நீங்க மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பெட்ஸ்ல உள்ளுக்குள்ள அங்கங்க மைக்ரோ கிளைமேட்ஸ் நீங்க கிரியேட் பண்ணிடுவீங்க. அதனால த்ரூ அவுட்டா ரெண்டு பெட்டும் கீழே இருந்து மேல வரைக்கும் ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அடுத்தது நம்மளுடைய குட்டி குட்டி சீட்லிங்ஸ் எல்லாம் பிளான் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. இது வந்து தக்காளிக்கான பிளான்டிங் இடம். ஸோ அதனால எக் ஷெல்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி அது நல்லா வந்து ஒரு கால்சியம் பூஸ்ட் கொடுக்கறதுக்காக, அப்பதான் நமக்கு அந்த எண்ட் ராட் வராது டொமேட்டோல. ஸோ அதனால இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு டொமேட்டோஸை பிளான் பண்ண போறோம்.
ஸோ இப்ப இது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரொம்ப நீட்டா பிளான் பண்ணி, இதெல்லாம் இங்க தான் வைக்கணும், இதுக்கு பக்கத்துல இதுதான் வைக்கணும், கம்பேனியன் சார்ட் எல்லாம் பார்த்து ரெஃபர் பண்ணி, நம்ம வந்து நம்மளுடைய கார்டன் பெட்ஸ செட் பண்ணியிருக்கோம். எல்லாம் எப்படி குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. ரொம்பவே ஹேப்பியா இருந்தது. அப்பாடா! ஒரு வழியா நம்மளால பிளான் பண்ண முடிஞ்சதே. அட்லீஸ்ட் ஒரு ஈல்டாவது நல்ல ஈல்டு எடுக்கலாம். இந்த வருஷம் இல்லனாலும் அடுத்த வருஷம் நல்ல ஈல்டு எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் நம்ம பிளான் பண்ணோம். என்னதான் நம்ம வந்து பர்சனலா நல்ல கேர் எடுத்தாலும், இந்த ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் வந்து கண்டிப்பா உங்க பெட்ஸ்க்கு செட் பண்ணுங்க. இதோடைய லிங்க்கும் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். இது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் குடுக்குது நம்மளுடைய பிளான்ட்ஸுக்கு. இந்த ட்ரிப் இரிகேஷன் இருக்கிறதுனால நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம். நீங்க இன்னும் அடிஷனல் நாசில்ஸ் கூட வாங்கி நடுவுல செட் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிளான்ட்ஸ் வந்து ஓவரா ட்ரை ஆகாம எப்பயுமே ஓரளவுக்கு வெல் வாட்டர்டா இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து ஒரு 3 to 4 வீக்ஸ்லயே நம்மளுடைய பிளான்ட்ஸோட குரோத்த மட்டும் பாருங்க. குட்டி குட்டியா வச்சிருந்த செடிகள், அதுவும் வெண்டைக்காயெல்லாம் வந்து நம்ம விதை தான் டைரக்ட்டா போட்டோம். எவ்ளோ சூப்பரா வந்துருச்சு பாருங்க. பீன்ஸ் எவ்ளோ அழகா வந்துருச்சு பாருங்க. இப்ப நீங்க பார்க்கறது சீட்ஸ் நட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் இருக்கிற குரோத்து. கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்களுக்கு குரோத் அப்படியே காட்டிட்டே வரேன் இந்த வீடியோல. டெய்லி அட்லீஸ்ட் 10ல இருந்து 15 நிமிஷமாவது நம்ம கார்டன் பெட்ஸ்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்ளோ டாலா, எவ்ளோ சூப்பரா வளர்ந்துருச்சு பாருங்க. இது வந்து at the end of 3 months. 3 மாசம் கழிச்சு நம்ம வந்து கார்டன் பெட்ட செட் பண்ணி 3 மாசத்துல நம்மளுடைய பிளான்ட்ஸ் எல்லாம் எவ்ளோ சூப்பரா க்ரோ ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து ஜுக்கினி. எந்த அளவுக்கு எல்லா பிளான்ட்ஸும் வந்து க்ரோ ஆகி காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். ஓரளவுக்கு நமக்கு மினிமமான ஈல்டு இருந்தாலே போதும். அடுத்த வருஷம் நம்ம டைம் எடுத்து முன்னாடியே பிளான் பண்ணிடலாம்னு நினைச்சதுக்கு, இந்த வருஷமே பயங்கர பிளஸ்டான சூப்பரான ஹார்வெஸ்ட்ன்னு தான் சொல்லணும். நம்ம சீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் அண்ட் ஹேர்லூம் சீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப சூப்பர். ஒவ்வொரு ஹார்வெஸ்ட்டுமே 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை ஹார்வெஸ்ட் வந்து நல்ல பவுண்டிஃபுல் ஹார்வெஸ்டா இருந்தது. இந்த எக் பிளான்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டி. இதோடைய ரெசிபீஸ் நான் அடுத்து போஸ்ட் பண்றேன் கம்மிங் வீடியோஸ்ல.
எவ்வளோ பெருசா, எவ்வளோ சூப்பரா வருது பாருங்க. அடுத்து இதெல்லாம் நம்மளுடைய எக் பிளான்ட்ஸும் பிரிஞ்சால். இது வந்து ஓக்ரா, அதாவது வெண்டைக்காய் செடிகளுக்கு கீழே அந்த நிழல்ல அழகா செட் ஆயிருக்கு. 2-3 விதமான எக் பிளான்ட்ஸ் இருக்கு இதுல. இந்த ஓக்ரா பாருங்க எவ்வளோ நெடு நெடுன்னு உயரமா வளர்ந்துச்சு. அடுத்து வாங்க நம்மளுடைய கியூக்கும்பர்ஸை கட் பண்ணிடலாம். இதுக்கு இடமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஓரத்துல நட்டு கீழே அப்படியே ஃப்ளோயிங்கா விட்டுட்டோம். இதுவுமே எவ்வளோ சூப்பரா நல்ல நெத்தா எவ்வளோ அழகா பெருசு பெருசா காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த வெஜிடபிள் கார்டனுக்கு pure full and full organic manure மட்டும்தான். இதுல ஒரு துளி கூட பெஸ்டிசைட்ஸ் கிடையாது, ஒரு துளி கூட கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் கிடையாது. அதே மாதிரி டொமேட்டோஸ்க்கு நடுவில் மேரிகோல்ட்ஸ் இருக்கு பாருங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து எதனால இந்த மாதிரி பண்றோம் அப்படின்றத நான் சொல்றேன். இது நம்மளுடைய பாவக்காய். பாவக்காய்க்கு ஒரு சிம்பிளான ட்ரெல்லிஸ் பண்ணோம் இந்த தடவை. அதுவே வந்து சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. தக்காளி வந்து ஒரு 3 விதமான தக்காளி இருக்கு. நாட்டு தக்காளி இருக்கு, ரோமா இருக்கு, செரி டொமேட்டோஸ் இருக்கு. அப்புறம் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கிற பீஃப் ஸ்டிக் டொமேட்டோஸும் இருக்கு. இப்போ இதெல்லாம் பீஃப் ஸ்டிக் டொமேட்டோஸ். இது நம்ம வந்து சாண்ட்விச்ல வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல சைஸா இருக்கும் ஒரு ஸ்லைஸ். அடுத்து நம்ம பாவக்காய்ங்களா பாருங்க எவ்வளோ நல்லா, இது ஆர்கானிக் வெரைட்டி. ரெண்டே ரெண்டு பாவக்காய் செடி தான் வச்சேன். ஆனா அது எவ்வளோ பெரிய இடத்த எப்படி டேக் ஓவர் பண்ணிருச்சு பாருங்க. அப்புறம் இதெல்லாம் நம்மளோட சுகர் பீஸ். பச்சை பட்டாணி எவ்வளோ அழகா சூப்பரா குண்டு குண்டா நல்லா நெத்தா வந்துட்டு இருக்கு பாருங்க. அடுத்தது இது நம்மளுடைய வாட்டர் மெலன், இதுவும் வந்துட்டு இருக்கு. இடத்த மட்டும் கரெக்டா நம்ம பிளான் பண்ணி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா 2 பெட்டில் ஏகப்பட்ட செடிகள் வளர்க்கலாம். நடு நடுவுல ஊடு பயிர் மாதிரி அங்கங்க மலபார் ஸ்பினாச்சும் தெரியுது பாருங்க. பக்கத்திலேயே பெப்பர்ஸ், அதாவது இலைகளுக்கே இடம் இல்லாத அளவுக்கு ஒரு செடியிலேயே அவ்வளோ பெப்பர்ஸ் காய்ச்சிருக்கு. ஒரு 2ல இருந்து 3 நாளைக்கு ஒரு தடவையே வந்து எவ்வளோ ஹார்வெஸ்ட் எடுக்க முடியுது பாருங்க. இந்த தக்காளி என்னடா காயா பறிச்சிட்டான்னு நினைக்காதீங்க. இது ஈஸியா பழுக்க வைக்கிறதுக்கு வழி இருக்கு. பிளஸ் நம்ம தக்காளி காய் கூட்டும் பண்ணலாம்.
ரொம்பவே சூப்பரான ஹார்வெஸ்ட் இந்த தடவை எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு ரொம்ப பவுண்டிஃபுல்லா, பிளெஸ்டா இருந்ததுன்னு தான் சொல்லணும் இந்த சீசன். ஸோ இதெல்லாம் அடிக்கடி நம்ம எடுக்கும்போது எடுக்கிற பிக்சர்ஸு உங்க கூட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ லெஃப்ட் சைட்ல பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தக்காளி பாருங்க எவ்வளோ ஈஸியா நம்ம பழுக்க வச்சுட்டோம் அப்படின்னு. அடுத்தடுத்து வர ஷார்ட்ஸ்ல நான் அதுவும் போடுறேன். இப்போ இந்த ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா, மணத்தக்காளி கீரை இருக்கு, நம்ம மலபார் ஸ்பினாச் இருக்கு, கிரீன் ஸ்பினாச் இருக்கு. எவ்வளோ வெஜிடபிள்ஸ் நம்மளால வந்து 2 பெட்ல பண்ண முடியுது பாருங்க. இன்னும் அடுத்தடுத்த வருஷம் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் நம்ம. எங்க வீடு ஒரு பெரிய ஸ்டேட் பார்க் பக்கத்துல இருக்கிறதுனால அங்க நேச்சுரல் லைஃப் அதிகம். பிளஸ் எங்க HOA rules படி இங்க வந்து ஃபென்ஸ் பண்ணக்கூடாது, கவரிங் போடக்கூடாது. ஆனாலும் எவ்வளோ சூப்பரா நம்மளால ஹார்வெஸ்ட் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எடுக்க முடியுது பார்த்தீங்களா? அதுக்கும் நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்கு. இந்த சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமா நம்ம இந்த சேனல்ல டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை பை ஃபார் now.